பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் திலக் இதிலேயே தங்களை வரவேற்கிறது தமது பாதத்தொழியால் ஜனகபுரை விட்டது அடியே நடைப்பை ஏற்றுக்கொண்டு வருகை தந்து எனக்கு கருணை காட்டினீர்கள் தங்கள் ஆசையால் நான் தனியனாகிவிட்டேன் விதேகராஜினே தாம் ரிஷிகளிலே மகரிஷி ஞானியரில் மகா ஞானி அன்புடன் தாங்கள் அழைக்கும்போது எப்படி மறுப்பேன் பிரபு இந்த எளியின் பிரார்த்தனை தாங்கள் ராஜ மாளிகைக்கு வர வேண்டும் என்பது அதனால் இந்த சேவகனுக்கு தங்களுக்கு தொண்டு செய்யும் வாய்ப்பு கிடைக்கும் அல்லவா நன்மை உண்டாகட்டும் ராமனின் தாழகை கண்டான் மன்னன் ஜனகன் ராமனின் கண்டான் மன்னன் ஜனகன் ரசனையின் எல்லையில் நின்றான் தன்னை மறந்தான் ரசனையின் எல்லையில் நின்றான் தன்னை மறந்தான் முனிவரே இந்த அழகான வாலிபர்கள் யாருடைய குலத்தின் தீபங்கள் இவர்கள் எந்த நாட்டு அரசனின் திருமகன்கள் இவர்களை காண்கையில் பற்றற்று இருக்கும் என் மனமே ஆசை அலைகளில் ஆடுவது எதனால் மனமும் உணர்வும் சொல்லுகிறது கண்ணெதிரில் அந்த பரபிரமே மானிட வடிவத்தில் பூமிக்கு வந்ததென்று விதேகராஜனே உன் மனமும் உணர்வும் பொய் சொல்லாது இவர்களை பார்த்தாலே எல்லா உயிர்களுக்கும் இதே அனுபவம்தான் அரசே அற்புத அழகால் அனைவரையும் கவரும் இவர்கள் ரகுகுல மன்னன் தசரதனின் மைந்தர்கள் ராமன் இவன் லட்சுமணன் மன்னன் தசரதனை கேட்டதற்கு அரக்கரிடமிருந்து என் வேள்வியை காப்பதற்காக இவர்களை என்னுடன் அனுப்பினார் சுபாகு மடிய மாரீச்சன் பயந்தோட தாடகையை வதைத்து சித்தாசிரமம் சீரழியாமல் காப்பாற்றினார்கள் தங்கள் அழைப்பு வந்தபோது இவர்களும் இருந்தார்கள் அதனால் இவர்களையும் அழைத்து வந்தேன் உங்களுடைய கருணையினால் இப்படி ஒரு வாய்ப்பினை நான் பெற முடிந்தது சந்திரனை காணும் சகோர பறவை போல அந்த பிரம்மத்தை நாடும் ஜீவனை போல மாமுனிவரே கௌதம வைந்தர் சதானந்தரே தாங்கள் கேட்க விரும்புவதை அறிவே மிதிலைக்கு வரும் வழியில் நான் ஸ்ரீராமனை கௌதவரின் ஆசிரமத்திற்கு அழைத்துச் சென்றேன் அங்கே ஸ்ரீராமனின் திருவடிப்பட்டு உங்கள் அன்னை அகல்யா தேவி மோச்சனம் பெற்று புனிதமடைந்து பயணம் தொடங்கி அர்ச்சனை மலராக அவர் கணவர் இருக்குமிடம் போய் சேர்ந்து விட்டார் மாமுனிவரே உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கிறேன் ஸ்ரீராமா கல்லை பெண்ணாக்கிய கருணையே அவலைக்கு மறுவாழ்வு அளித்த அன்பின் வடிவே ராமா கோடி கோடி வணக்கம் மகாத்மா இது குருதேவரின் மகிமை ராமன் கருவி மட்டுமே என் மீது அருள் கூர்ந்து ராஜ மாளிகைக்கு வாருங்கள் தங்கள் இஷ்டப்படியே அரசே ராமா லக்ஷ்மணா வாருங்கள் அழகான அமைதியான ஆனந்த தங்கள் மனம் போல் விசாலமாக இருக்கிறது ராஜமாளிகையில் விருந்தினர் விடுதியில் தங்களுக்கேற்ற வசதிகள் செய்யப்பட்டிருக்கிறது முனிவரே எனக்கு இந்த ஏற்பாடுகள் இதற்காக நான் முனிவன் எளியவன் முனிவரே தமது புனித திருவடிகள் பட்ட இடங்கள் எங்கள் பூஜைக்குரிய யாக பூமியாகிறது மேலும் சிறப்பளிக்க அயோத்தி பெற்றெடுத்த மைந்தர்களை வரவேற்கும் வாய்ப்பினை மிதலை இன்று பெற்றதால் பெருமை அடைந்தது இதனிலும் புரிதாக என் போன்று எளியவனுக்கு வேறு என்ன வேண்டும் மகாத்மா அரண்மனை வரவேற்பில் ஏதாவது குறை இருந்தால் கருணையுடன் பொறுத்தருள வேண்டும் சதானந்தரே நேர்மையான தங்கள் வரவேற்பில் குறை இருக்குமா மகாராஜா ஜனகரே இனி எங்களை பற்றி சிந்திக்காதீர்கள் இங்கு வருபவர்களை கவனியுங்கள் ஆணை பூந்தலை போன்ற இந்த கால்கள் யாருக்காக எந்த மாளிகையில் சலங்கை ஒலி எழுப்ப போகிறதோ பொற்கொடி போன்ற இந்த கரங்களை பிடித்து எந்த அழகனை அழைத்து செல்ல போகிறானோ திருமணங்கள் முற்பிறவிலேயே நிச்சயிக்கப்படுகிறதாமே யாருடன் ஜென்ம ஜென்மங்களாக சம்பந்தம் இருக்கிறதோ அவன் அழைத்து செல்வான் மணமகன் யார் என்று எனக்கு தெரியும் ஒருமிழா என்ன சொல்கிறாய் மாண்டவி அதுதான் இந்த சிவதனுசை வளைத்து நாணேற்றுகிறவன் பாராட்டுக்குரியவனாக பலமிக்கவனாக இருப்பார் பாராட்டுக்குரியவனாக மன்றத்திலே யார் யார் வந்திருக்கிறார்கள் என்று நான் பார்த்து வந்து விட்டேன் வீரம் இருந்தால் அவர்களிடம் அழகில்லை அழகனாயிருந்தால் அவர்களிடம் வீரம் இல்லை சிறப்பான எந்த ஒரு வீரனையும் அந்த சபையிலே நான் காணவில்லை ஏன் என்று தெரியவில்லை ஏன் தெரியவில்லை அப்படிப்பட்டவர்களும் வந்திருக்கிறார்கள் யார் வந்திருக்கிறார்கள் சுந்தரன் சூரன் தீரன் அழகிலே மாறன் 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 அயோத்தியின் ராஜகுமாரன் ஸ்ரீராமன் என் தெய்வத்தின் பேரகோடு திருமாலின் சாயலுடன் இங்கு மானிட வடிவில் வந்தது போல பாராட்டு கூறுமளவுக்கு என்ன கண்டாய் சொல்லமா என்னதான் சொல்வது எப்படித்தான் சொல்வது அன்பு தம்பி அந்த லட்சுமணனுடன் அந்த மன்றத்திலே இருந்து தோள் கண்டார் தோலை கண்டாராக எல்லார் கவனத்தையும் இழுக்கிறார் நானே ரசித்தேன் ஒரு கவிதையின் கலையழகில் மிதிலையே மயங்கியது போல நான் சொல்வது உண்மையான செய்தி தாம் ஒரு முறை தரிசித்தால் சுயமர நிபந்தனை கூட மறந்து போய்விடும் Thank பணி விடை செய்தனர் குருதே வரும் முரங்க பண்புள்ளமானவர் என்பது விளங்க பண்புள்ள அடக்கம் மனதில் வரும் பணி செய்வதாலே அதுவும் குரு தரும் அனுபவத்தாலே அதுவும் குரு தரும் அனுபவத்தாலே போதும் போ you தம்பி சென்றனன் மெல்ல ஓய்வரியா தம்பி சென்றனன் மெல்ல அம்மா சீதா முறைப்படி கௌரி பூஜை செய் அச்சதை தூப தீப நைவேத்தியங்களை அம்மனுக்கு அர்ப்பணம் செய்து பவானியின் திருவடிகளை தியானித்து தாயிடம் நீ வேண்டிக்கொள் நல்ல கணவன் வேண்டும் என்று அப்படியானால் தாங்களும் கூட செல்லலாம் இல்லையம்மா இந்த பூஜைக்கு மகாராணி செல்வதில்லை சுயம்பரம் அல்லது திருமணத்துக்கு முன் கௌரி பூஜை செய்ய ஒரு விதிமுறை உண்டு அந்த முறைப்படி கன்னிப்பெண்கள் தான் செல்ல வேண்டும் அந்த மாதா மங்கள மங்களஸ்வரூபி அங்குள்ள பகவதி வடிவுமே குமரியின் வடிவம்தான் குமரிகள் பூஜை செய்தால் மன விருப்பங்களை நிறைவேற்றும் வரத்தை கௌரி தேவி வழங்குவான் ஊர்மிளா மாண்டவி சீதையுடன் நீங்களும் போய் வாருங்கள் வா அக்கா. சர்வமங்கள மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்புகே கௌரி நாராயணி நமோஸ்துதி வணக்கம் குருதேவா வாழ்க பல்லாண்டு குருதேவா தமது கட்டளை கிணங்க செய்து முடித்து விட்டேன் தாம் அனுமதித்தால் பூஜைக்கு மலர் பறிக்க ஆமா இந்த ராஜ மாளிகையில் கௌரி கோயிலின் அருகில் பூந்தோட்டம் இருக்கிறது அங்கிருந்து பறித்துவா அப்படியே குருதேவா மலர்ந்தது போல் இடம் வீரன் அழகே உயிக்குண்டு வந்தது போ விழிகள் வியக்கும் விரிந்தாக சுவாமி, எங்கள் குருதேவரின் பூஜைக்காக கொஞ்சம் மலர்கள் வேண்டும் தம்முடைய அனுமதியுடன் இங்குள்ள புஷ்பங்களை பறிக்கலாமா ஆஹா தாராளமாக இவைகள் பூஜைக்குரிய புஷ்பங்கள் தான் அன்புக்கு நன்றி

மாளிகை சோலையில் ராஜகுமாரர் இரு செல்வம் சீதா உன் விழியால் அந்த அழகனை காண ஆஹா செல்வம் சீதா அந்த ஓவிய அழகன் தன் காவி எழிலால் இந்த ஜனகபுரியையே கொள்ளை கொண்டான் போகலாம் சீதா ஆஹா இல்லை அதிர்ஷ்டம் இங்கே தேடி வந்ததோ அவனே யாவையும் அறிவா நடக்க வேண்டியது நடக்கிறது நங்கை पावै वि परवसनैल परिम you mm -hmm. தாமர்யானான் ஆதானை கழ்ள தாமர்யானான் மலர்களை அவள் பார்ப்பது போலே மன்னவன் முகம் கண்டா கடமை பண்பின் உயர்வினை ஆரி